அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியின் மூலம் சகல யோகங்களும் சகல சௌபாக்கியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த யோகங்களோடு வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுக்கப்படும். அதே நேரத்தில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சனி வக்ர பலன்கள். சனி பகவான் வக்ரமாகி இருக்கக்கூடிய இந்த காலங்களுடைய பலன்கள். சனி எப்பொழுது இருந்து எப்பொழுது வரை வக்ரமாக இருக்கிறார், எந்த தேதி இருந்து எந்த தேதி வரை அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து ஆணி 18 முதல் சனியுடைய வக்ர காலங்கள் ஆணி 18 முதல் கார்த்திகை 1 வரை. இதற்குரிய ஆங்கில தேதி பார்த்தீங்கன்னா 2/7/2025 முதல் 17/11/2025 வரை இருக்கக்கூடிய 108 நாட்களுடைய சனி பகவானுடைய வக்ரமாக இருக்கக்கூடிய பலன்கள். சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த 108 நாட்களுடைய பலன்கள். பொதுவாக சூரியன் கிரகங்கள், அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், இந்த கிரகங்களாம் சுபயோக பலன்களை வழங்கக்கூடியவர்கள். ஆனால் சனி பகவான் மட்டும் பார்த்தீங்கன்னா தொழில் பிரச்சனைகள், வியாபார பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், திருமண தடை, புத்திர தடை, கடன் பிரச்சனைகள், அதே நேரத்தில் திடீர் விபத்துக்கள், நோய் நொடிகள் என்று மனிதனுக்கு என்னென்ன துன்பங்கள் தர வேண்டுமோ அத்தனை துன்பங்களையும் தொடர்ந்து ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே ஒன்று, ஒன்றுக்கு மேலே ஒன்று, இப்படியே பல சோதனைகளும் வேதனைகளும் கொடுப்பதே அவருடைய வேலை. இது எப்பொழுதெல்லாம் இந்த கிரகங்கள், இந்த சனிபகவான் எந்தெந்த காலங்களில் இப்படி இருக்கும்போது அதனுடைய பலன்களை நமக்கு செய்கிறார், எந்தெந்த நேரத்தில் யோக பலன்களை செய்கிறார், எந்த நேரத்தில் பாதக பலன்களை செய்கிறார் அப்படின்ற விவரங்களை நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் இப்போ வக்ரமாக இருக்கக்கூடிய காலங்களில் என்ன செய்ய போறார்? இந்த வக்ரமாக இருக்கக்கூடிய 108 நாட்களில் இப்படிப்பட்ட சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த 108 நாட்களில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை தரப்போகிறார் என்பதை மேசம் முதல் மீனம் வரை தெளிவாக துல்லிதமாக இந்த கிரக அமைப்புகள் எப்படின்னு பார்ப்போம். சனிபகவான் வக்ர பலன்களை எப்படின்னு பார்ப்போம். இது பிரம்ம சக்தி சித்தர்வாக்கு ஜோதிடம்.
நம்மையெல்லாம் எந்த பிரம்மன் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் தலையெழுத்து. நம்ம தலையெழுத்த அந்த பிரம்மன் தான் எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட நம் தலையெழுத்தை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் பிரம்மன் தலையெழுத்தாக எழுதியிருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவரின் தலையெழுத்தையும் பிரம்மன் தான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதியிருக்கிறார். ஜோதிட சாஸ்திரத்தை படைத்தது பிரம்மன் தான், அதை மறந்துவிடக்கூடாது. ஆக உங்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க எதிர்கால பலன், இது பொது பலன், இது அனைவருக்கும் சொல்லக்கூடிய பொது பலன். உங்க தனிப்பட்ட, அதாவது இந்த வக்ரமாக இருக்கக்கூடிய பலன்களை நான் பொதுவான பலன்கள் சொல்லும் போது உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுத்திகளை வச்சு மாறுபட்ட பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்ப அதை தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க கீழே நம்பரை நோட் பண்ணிட்டு உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை இந்த பிரம்ம சக்தி பிரம்மனால் படைக்கப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி தெல்ல தெளிவாக உங்க எதிர்கால பலனை தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் இது அனைவருக்குமே அனைவரையும் படைத்த பிரம்மனால் உருவாக்கப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக இது தெல்ல தெளிவாக திருப்தியாக உங்கள் எதிர்கால பலனை தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. இப்போ மேசம் முதல் மீனம் வரை சனி பகவானுடைய வக்ரமான காலங்கள், சனி பகவானுடைய வக்ர காலங்களுடைய பலன்கள் பார்ப்போம். சனி வக்ர பலன்கள், சனி வக்ரம் பெற்ற பலன்கள் இன்னைக்கு தனுசு ராசிக்கு. தனுசு ராசி நேர்களே, சாதிக்கக்கூடிய ஒரு காலத்தில் சில சோதிக்கக்கூடிய சில விஷயங்கள், அந்த சோதித்த விஷயங்களிலிருந்து சாதிக்க போறீர்கள். பலவிதமான சோதனைகளை வேதனைகளை சந்தித்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அவர் நினைத்த காரியமெல்லாம் வெற்றி பெறக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய ஒரு வக்ரம் தான் சனி பகவான் வக்ரம். அதாவது இரண்டாம் இடம் வாக்கு வியாபாரத்துக்குரிய சனி பகவான் மூன்றாம் இடத்தில் வாக்கு, கல்வி, வருமானம், குடும்பம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றுக்கும் அதிகாரம். தனம், வாக்கு. தனம்னு வருமானம், செல்வம், வாக்குன கல்வி, வியாபாரம். அப்ப இதற்குரிய இரண்டாம் இடத்துக்குரிய சனி பகவான் மூன்றாம் இடத்தில் வக்ரம் பெறும் பொழுது, மூன்றாம் இடத்திலிருந்து வக்ரம் பெறும் பொழுது அதன் யோகங்கள் எல்லாம் தலைகீழாக மாறப்போகிறது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக உறவுகளால் அதே நேரத்தில் சகோதரர்களால், உறவுகளால் தெரிந்த நண்பர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக அதெல்லாம் தீர்ந்து உங்களுக்கு ரொம்ப இடையூறாக இருந்தவர்கள்லாம், ரொம்ப இடைஞ்சல் பண்ணவங்க, இடையூறு பண்ணவங்க, பொருளாதார நெருக்கடி கொடுத்தவங்க, தொழிலில் பாதிப்பு ஏற்படுத்தினவங்கெல்லாம் மாறி நிலைகள் மாறி நமக்கு வெற்றி வாகை ஏற்படுத்தும். நிச்சயமாக உடல்ல தைரியத்தை கொடுக்கும். புதிய திட்டங்கள். மூன்றாம் இடம் உடம்புல வந்து வேதனை, பல வேதனையை அனுபவித்த ஒரு தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய தெம்பு, புதிய திட்டங்கள், புதிய முயற்சி, கண் முன்னாடி வந்து பலவிதமான வெற்றி வாகை சூடக்கூடிய பல யோசனைகள் ஏற்படும், பல திட்டங்கள் ஏற்படும். இதெல்லாம் வெற்றியாக முடியும். சனியுடைய உக்கிரகம் வக்ரகத்தால் குறைந்து, உக்கிரகம் வக்ரத்தால் குறைந்து சாதிக்கக்கூடிய, சாதனை செய்யக்கூடிய, பல வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய பல வருமான முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். சரி, அடுத்து சனி பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து வக்ரம் பெற்று ஐந்தாம் இடத்தை, தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடத்தை மூன்றாம் பார்வையாக பார்க்கும் பொழுது பிள்ளைகளால், தனுசு ராசி பிள்ளைகளுடைய முன்னேற்றம், பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள், அப்பா தெரியாம பண்ணிட்டேன், நீங்க சொல்றதை கேட்கிறேன் அப்படின்னு பூரிய சொத்து பிரச்சனைகள், அதாவது உறவுகளால் ஏற்பட்ட அண்ணன் தம்பி கூட பிறந்தவங்க, சித்தப்பா மக்கா, பெரியப்பா மக்க, பாட்டேன் பூட்டேன், சில பேர் பெரியவங்களாக இருந்து புத்தி இல்லாமல் இருப்பாங்க. அவங்க எல்லாம் சரிப்பா இந்த பிரச்சனை எப்படி முடிச்சிருவோம் அப்படின்னு நல்லபடியாக சொத்து பிரச்சனையை, பூரிய சொத்து பிரச்சனைகளை நல்லபடியாக முடிக்கக்கூடிய நிலை. உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண பிரச்சனைகளுக்கு யாராவது ஒத்து வர மாட்டாங்க. அவங்களும் அதை சரி பரவாயில்ல, பிள்ளை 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 கல்யாணத்தை நல்லபடியாக முடி, இந்த சொத்து உனக்கே கொடுத்துட்றேன், இதை வச்சு பிள்ளை கல்யாணத்தை முடி. சில பேர் வந்து பூரிய சொத்து பிரச்சனை, இந்த சொத்து பிரச்சனை முடிஞ்சாதான் பிள்ளை கல்யாணம் முடியும் நிலை இருப்பாங்க. அதெல்லாம் நல்லா மாறக்கூடிய நிலை ஏற்பட்டு போகும். உக்கிரகம் வக்ரகத்தால் குறையும். சனியுடைய உக்கிரகம் வக்ரகத்தால் குறையும், வக்ரத்தால் குறையும். சரி, இது வந்து ஐந்தாம் இடத்தை மூன்றாம் பார்வையா பார்க்கும் பொழுது, அடுத்து பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாம் இடத்தை சனிபகவான் மூன்றாம் இடத்திலிருந்து வக்ரகமாக பார்க்கும் பொழுது தந்தை மகன் உறவு ஒரு பரஸ்பரமான உறவு, தந்தை மகன் பிரிவு உறவாகும், பரஸ்பரம் உறவு மாறும். தந்தை வந்து மனம் திருந்தி பையனுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்துவார்.
சரிப்பா, நீ இந்த இது ஆசைப்பட்டுட்ட, உனக்கு செஞ்சு வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு திருமணமோ, ஒரு சொத்துக்களோ, ஒரு புதிய தொழிலோ, ஒரு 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 தொழில், நல்ல ஒரு தொழிலை நீங்கள் செய்யணும்னு நினச்சிருப்பீங்க. தந்தை வந்து பணம் கொடுத்தா தான் அந்த தொழில் செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். அது அவர் கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு தடை ஏற்படுத்திட்டு இருப்பார். அதெல்லாம் அந்த தடை நீங்கி நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு பணத்தை வந்து அவர் கொடுப்பார், முதலீடு பண்ணுவார். அது ஒன்று. அடுத்து செய்கிற உத்தியோகத்தில் ஒரு உயர்ந்த பதவிக்கு தடைகள் இருந்தால் அந்த தடைகள் நீங்கி பதவியை, உயர்ந்த பதவியை பெறலாம். உயர்ந்த பதவியில் உயர்ந்த முன்னேற்றத்தை அடையலாம். இது ஒரு நல்ல முன்னேற்றம், பதவி முன்னேற்றம், ஒரு அரசாங்கத்தில் நல்ல முன்னேற்றம், அரசாங்க பதவியில் முன்னேற்றம், அரசியல் தலைவர்களால் முன்னேற்றம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்படிப்பட்ட முன்னேற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். இது அந்த சனி பார்வை, வக்ரம் பட்ட சனி வந்து பார்வை வந்து 9ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது, 7ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை உயர்ந்த மனிதர்களின் ஆதரவு, உயர்ந்த தலைவர்களின் ஆதரவு, உயர்ந்த பெரிய மனிதர்களின் ஆதரவு. அந்த ஆதரவால் நீங்கள் நினைத்த காரியங்கள் தடைபட்டிருந்தால் அந்த தடையெல்லாம் நீங்கள் நல்லபடியாக நடக்கும். சரிங்களா? அது ஒரு இது. அடுத்து இந்த 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனிபகவான் வக்ரம் பெற்று உங்களுக்கு 12ஆம் இடத்தை, விருச்சிக ராசியான 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது வைத்திய செலவுகள் குறையும், விரைய செலவுகள் குறையும். பாடுபட்டு பாடுபட்டு காசு பணம் கையில் கண்ணில் பார்க்க முடியும்னா, வர்ற வருமானத்தை கையிலே பார்க்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் சேமிப்பு அதிகமாகும், விரயங்கள் குறையும், வைத்திய செலவுகள் குறையும், நினைத்த காரியமெல்லாம் வெற்றியிடும், கனவு நனவாகும், கனவுகள் நனவாகும். எவ்வளோ நாள் நடந்த, எவ்வளோ நாள் கண்ட கனவெல்லாம் நடக்காம இப்ப அந்த கனவெல்லாம் நனவாகக்கூடிய காலங்கள் ஏற்படும். இதெல்லாம் என்னைக்கு நடக்க போகுது அப்படின்னு நினைச்சு வேதனை நடக்கும்போது நடக்கட்டும்ப்பா அப்படின்னு காலத்தை இன்னும் என்ன ஆண்ட மேல பாரத்தை போட்டு நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கால அந்த காரியங்கள்லாம் இப்ப அதற்கான ஒரு மூமெண்ட், ஒரு நம்ம கண்ணு முன்னாடி நல்லது நடக்கக்கூடிய ஒரு மூமெண்ட், ஒரு நம்ம ஒரு மகிழ்ச்சியான ஒரு இதெல்லாம் கண்ணுக்கு முன்னாடி காட்டும், நிச்சயமா காட்டும். அதில் மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக சனிபகவான் வக்ரம் பெற்று 3ஆம் இடத்திலிருந்து உங்களுக்கு 3ஆம் இடத்திலிருந்து 3ஆம் பார்வையாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் அதிர்ஷ்ட ஸ்தானத்தையும் பார்க்கும்போது அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் மூலமும் அதிர்ஷ்ட ஸ்தானத்திலும் நல்ல யோகங்களை பெறலாம். 7ஆம் பார்வையாக உங்களுடைய பாக்கிய ஸ்தானத்தை பார்க்கும்போது நல்ல யோகங்களை பெறலாம். பெரிய பெரிய தலைவர்கள் மூலம் நல்ல யோகத்தை ஏற்படுத்தும்.
நல்ல பதவி உயர்வுகள் கிடைக்கும், அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? 12ஆம் வரை விரயத்தை குறைச்சிருது, வைத்திய செலவு குறைச்சிருது, சேமிப்பு அதிகமாக, அதில் மாற்றம் இல்லை. ஆக இது வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய பொதுவான பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் சந்தேகம் இருந்தால் அதை கமெண்டில் சொல்லுங்கள். புரிஞ்சுட்டீங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. இது பிரம்மன் தான் நம்ம எல்லாம் படைத்திருக்கிறார். அந்த பிரம்மனால் படைக்கப்பட்டதான் பிரம்ம ஜோதிட, பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். அந்த முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? பிரம்மன் தான் நம்மளை படைச்சாரு. அவரே நம்ம எப்படி வாழணும்னு அந்த பஞ்சாங்கத்தில் எழுதியிருக்கார். அந்த முறைப்படி சரியாக கணித்து சரியாக சொல்லப்படும். சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.